عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء ومن يتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வின் வார்த்தை என்றும், வழிகாட்டுதலிலே சிறந்த வழிகாட்டுதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்திலே புதிது புதிதாக வந்திருக்கும் ஒவ்வொன்றும் பித்அத் என்றும், ஒவ்வொரு பித்அத்தும் நம்மை நாளை கொடிய நரக நெருப்பில் கொண்டு சேர்க்கும் என்று கூறியவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். பேரன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே உரிதாகட்டும். அவனின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த ஏனைய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபூ தாபீன்கள் மீதும், நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சமூக வலைதளங்களும் சீரழியும் சமுதாயமும். இந்த தலைப்புக்கு கீழே பேச வேண்டுமானா பல மணி நேரம் இதனுடைய தீமையை குறித்து பேச வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனா நான் நேரத்தின் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு என்னோட செய்தியை சுருக்கமாக்கி கொள்கிறேன். இன்றைக்கு சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் வர அனைவரின் கரங்களிலும் தழுவி கொண்டிருக்கிற ஒரு பொருள் என்னவென்றா அது செல்போன் தான். எட்டிய தூரத்துல இருக்க நபர்களுக்கு தொடர்பு செய்வது, நாம வாழ்ற உலகத்துல நம்மளை சுற்றி நடக்கிற செய்திகளை அறிவதற்காகவும், இன்னும் இது போன்ற பல விஷயங்களை கூறிதான் முத முதல்ல செல்போன் நம்ம இடத்துல வர தொடங்கியது. ஆனா தற்போதுள்ள சூழ்நிலையில சிறியவர்கள் இருந்து பெரியவர்கள் வர, ஆண்கள் இருந்து பெண்கள் வர செல்போனை நன்மையான விஷயத்திற்கு பயன்படுத்துவதை விட அதுல மலிந்து கிடக்கிற எண்ணற்ற தீமையான காரியத்திற்கு தான் பயன்படுத்துறாங்க. சிறுவர்களோட படிப்பை அது பாழாக்குது. பல இளைஞர்கள் ஆபாச காட்சிகளிலும் ஆபாச புகைப்படத்திலே மூழ்கி கிடக்கிறாங்க. பெண்கள் தங்களுடைய குழந்தைகள், கணவன், குடும்பத்தார்களை எல்லாம் மறந்து சாதாரண செல்போன்ல மூழ்கி கிடக்கிறார்கள். இதனால பெரும்பாலான நபர்கள் தொழுகைய ஒழுங்கா பேணுவது கிடையாது, குர்ஆனை ஓதுவது கிடையாது, மார்க்க பயான்களையும் கேட்பது கிடையாது.
எந்தவித நல்ல அமல்களிலும் சரியான முறையில கவனம் செலுத்துவதும் கிடையாது. இது போன்ற நிலைமைகள் தொடர்ந்தா அது நம்மளுடைய மறுமையினுடைய வாழ்க்கையை சீரழித்து விடும் என்பதை நம்ம கவனத்துல கொள்ள வேண்டும். பல இளைஞர்கள் தங்களுடைய பிரகாசமான வாழ்க்கையை பாழாக்குவதன் பின்னணியில இவ்விரு புலன்களும் தான் மிக்க முக்கிய பங்கு வகிக்கிறது. நபி அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எது மனிதனை சொர்க்கத்துல அதிகம் நுழைவிக்கும் என்று கேட்கப்படும் பொழுது இறை அச்சமும் நன்னடத்தையும் என்று கூறினார்கள். நரகத்துல எது மனிதனை அதிகம் நுழைவிக்கும் என்று கேட்கப்படும் பொழுது நாவும் மறை உறுப்பு என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி. நூல் திர்மிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அன்பிற்குரியவர்களே, இறைவன் சொல்வதை கேளுங்கள். வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்மு இன்ன ஸம்அ வல் பஸர குல் ஃபுஆத குல்ல உலைக குல்ல உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. உமக்கு அறிவில்லாததை நீர் பின்பற்றாதீர். செவி, பார்வை, உள்ளம் ஆகியவை விசாரிக்கப்படும். திருக்குர்ஆன் பதினேழு முப்பத்தி ஆறு. முன்னாடி உள்ள காலகட்டத்திலாம் மக்களிடத்துல அவதூற பரப்புவதற்கு அவங்களுடைய செவி மட்டுமே சாதனமாக இருந்தது. ஆனா இன்று ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற பல சமூக வலைதளங்களும் துணை நிற்கிறது. இதன் மூலம் எந்த செய்தியானாலும் பிறருக்கு பரப்புவது எளிதான காரியமே. இது போல சமூக வலைதளங்கள்லாம் கணக்குல வைத்திருக்கும் சிலர் அதுல வர செய்தியை பிறருக்கு அனுப்புவதற்கு முன்னாடி அது உண்மையானதா பொய்யானதா என்று அவதானித்து பார்ப்பது கிடையாது. தனி மனிதர்கள் மீது குறித்து வரும் பொய்யான செய்தி ஒரு பக்கம் இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கூட பொய்யாக இட்டுக்கட்டப்பட்ட செய்தி வந்தா கூட அவை ஹதீஸ்கள் போல வேகம் எடுத்து பரப்புவதை நாம் பார்த்திருக்கோம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவன் தான் கேட்பதெல்லாம் பிறருக்கு அறிவிக்கிறான் என்றால் அவன் பொய்யன் என்பதற்கு உரிய சான்றாகும். அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி. நூல் முஸ்லிம் ஆறு. எந்த ஒரு செய்தியாயினோ அதை பிறருக்கு பரப்புவதற்கு முன்னாடி அது உண்மையா பொய்யா என்று ஆராய்ந்து பார்ப்பது அவசியமானதாகும். இல்லைனா நாம் நம்மளுடைய இறைவனிடத்துல பொய்யன் என்ற ஸ்தானத்தை பெற்றுவிடுவோம். இவ்வாறு நம்மளுடைய நன்மையினுடைய உயிர்கொல்லியாக இருக்கும் இந்த சமூக வலைதளங்கள்ல மலிந்து கிடக்கிற எண்ணற்ற தீமையான காரியத்திற்கு பக்கம் போகாம அதுல நிறைந்து காணப்படும் நன்மையான விஷயத்தை படித்தும் கேட்டும் நம்மளுடைய மறுமையினுடைய வாழ்க்கையை சீராக்கி கொள்ளும் நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.